சென்னை விமான நிலையத்தில் புதிய பிக்கப் பாயிண்ட் பகுதிக்கு நடந்து சென்ற முதியவருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது.
சென்னை விமான நிலையத்தில் ஏற்கனவே இருந்த பிக்கப் பாயிண்ட் சில வாரங்களுக்கு முன்பு புதிய இடத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் இன்று பிற்பகல் முதியவர் ஒருவர் புதிய பிக்கப் பாயிண்ட் பகுதிக்கு நடக்க முடியாமல் நடந்து சென்றபோது அவருக்கு திடீரென உடல்நல பாதிப்பு ஏற்பட்டது. முதியவருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் அவரது மகள் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். இதனையடுத்து சக பயணிகள், டாக்ஸி ஓட்டுநர்கள், தனியார் ஒப்பந்த நிறுவன ஊழியர்கள் முதியவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
அவர் வயசானவர், ஒரு பொண்ணு புள்ளையோட நடந்து வந்தார். வந்துனே இருக்கும்போது அவங்க வந்து நடந்தே வராங்க. உங்களுக்கு பேட்டரி வண்டி ஏற்றுனாங்களா ஏற்றல தெரியல. அவங்க நடந்தே வந்தார். நடந்து வந்து ஒரு செகண்ட் அப்படியே மயங்கி இதாகிட்டார். அதான் நடந்தது உண்மை.
பேசஞ்சர் வந்து லாஸ்ட்லேருந்து அந்த டொமஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னலாக இருந்தாலும் சரி, தேர்ட் ஃப்ளோர் தான் வரணும். ப்ரீபெய்ட்னா தேர்ட் ஃப்ளோர், ஃபாஸ்டேக்கு ஓலா ஊபர்னா செகண்ட் ஃப்ளோர். அதனால் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க.
பிக்கப் பாயிண்ட் புதிய இடத்திற்கு மாற்றப்பட்டதால் பயணிகள் நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படாததால் உடல்நலம் பாதிக்கப்பட்டோர், முதியோர் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர்.
இதுக்கு முன்னாடி வந்து இன்டர்நேஷ்னல், டொமஸ்டிக் எல்லாமே ஒரு இந்தியன் ஃப்ளாக் ஆண்டு தான் பிக்கப் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப கிட்டவே இருந்தது. போயிட்டு வயசானவங்களா இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க, லக்கேஜ் நிறைய வச்சுருப்பாங்க. பிக்கப் பண்ணிட்டு உடனே அங்கே ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வருது. அதேமாதிரி சொன்னாலும் செகண்ட் ஃப்ளோர் தான் வரணும். செகண்ட் ஃப்ளோர் வந்து லிஃப்ட் எப்பவுமே பிஸியாகவும் இருக்கும். இங்கேருந்து வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வயசானவங்க வராங்க, அவங்களால முடியல. லக்கேஜ் ஒரு 7-8 பெட்டி எடுத்துகிட்டு வராங்க, அவங்களாலையும் எடுத்துகிட்டு வர முடியல.
அது இல்லாமல் பிக்கப் பாயிண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆகுது அவங்களுக்கு. ஏரோ ஹப் இங்கே வரணுமா அங்கே போகணுமான்றது பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு ட்ரிப்பு கேன்சல் பண்ணி பார்க்கிங் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி 160 260லாம் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு பேசஞ்சருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு 100 பேசஞ்சர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓல்டேஜ் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 260ன்னு வச்சுக்கோங்க, இன்டூ 100 கணக்கு பண்ணிக்கோங்க. இவங்களோட மோட்டிவே சார்ஜஸை வந்து பறிக்கிறதை மட்டும்தான், யாரோட கஷ்டத்தை பற்றி கவலை கிடையாது.
புதிய பிக்கப் பாயிண்ட் குறித்து உரிய வழிகாட்டுதல்கள் இல்லை என்றும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பிக்கப் பாயிண்ட் வரை வருவதற்கு பேட்டரி வாகனங்கள் இயக்கப்பட்டாலும் அவை போதுமானதாக இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே விமான நிலையத்திலிருந்து புதிய பிக்கப் பாயிண்ட் வருவதற்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News ஓடு இணைந்திருங்கள்.